Hello everyone, welcome to Trichy Namma veetu channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, பெண்களுக்கு தேவையான வீட்டு குறிப்புகள் தான் வந்து இன்றைக்கி நிறைய எடுத்துகிட்டு வந்திருக்கேன். வாங்க ஒன்று ஒன்றா என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதோடு சேர்த்து தீபாவளி வரப்போகுது இல்லையா, அதுக்கு சூப்பரான ஸ்வீட் ரெசிபியும் எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ வாங்க ஃபஸ்ட்டு டிப் என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பொரிக்கிறதுக்கு நம்ம கடாயில் எண்ணெய் சேர்த்து பொரிப்போம். பொரித்து முடித்ததுக்கப்புறம் இந்த எண்ணெயை வந்து பார்த்திங்கன்னா யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே யோசிப்போம். வடிகட்டிட்டு யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வடிகட்டுவோம். அதுபோல் வடிகட்டுறதுக்கு முன்னாடி இது போல் ஒரு சின்ன கிளாத்தை இது போல் கட் பண்ணி எடுத்துக்கலாம். கிளாத் இல்லைன்னா யூஸ் அண்ட் த்ரோ பேக் இருக்கும் இல்லையா, ஒயிட் கலர் துணி பேகு, அந்த பேக்கில் சின்ன பீஸ் வந்து இது போல் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதை வந்து இந்த வடிகட்டியில் போட்டுட்டு இப்படி வடிகட்டும் போது பார்த்திங்கன்னா நல்லாவே வந்து அழுக்கெல்லாம் ட்ரைன் ஆகிட்டு கிடைக்கும். சுத்தமாக ரொம்ப பியூராக உங்களுக்கு எண்ணெய் புதுசு போல் கிடைக்கும். பாருங்கள், நான் வந்து யூஸ் அண்ட் த்ரோ பேக்லேருந்து தான் கட் பண்ணியிருக்கேன். நகராமல் இருக்கிறதுக்கு ரெண்டு சைடும் கிளிப்பு வந்து போட்டு விட்டுக்கிட்டேன். பாருங்கள், இப்போ எவ்வளோ ஃபுட் பார்ட்டிகல்ஸ் வந்தாலும் அழகாக வந்து நம்ம நீட்டாக வடிகட்டி புது எண்ணெய் போல் நம்ம எடுக்க முடியும். பாருங்கள், இப்போ நல்லா ட்ரைன் பண்ணியாச்சு. இதில் எக்ஸஸாக இருக்க எண்ணெயும் நல்லா வந்து பிழிஞ்சு எடுத்துக்கலாம். எண்ணெய் வந்து பாருங்கள் எந்த அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு. இந்த டிப் பிடிச்சிருந்தா நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நெக்ஸ்ட் ஐடியா என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். குழந்தைங்களோட பேண்ட் வந்து பார்த்திங்கன்னா புதுசில் கொஞ்சம் லூஸாக இருக்கும். போட போட வந்து குழந்தைங்க வளர வளர பேண்ட் வந்து டைட் ஆகிக்கிட்டே போகும். இதனால் வந்து பார்த்திங்கன்னா ஜிப் வந்து போட்டாங்கன்னா நிற்கவே நிற்காது, கலண்டு வந்துக்கிட்டே இருக்கும். இதுக்கு சூப்பர் ஐடியா என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நான் வந்து இது போல் கொக்கி வந்து எடுத்துக்கிட்டேன். இது போல் கொக்கி உங்ககிட்ட இல்லைன்னா பழைய ட்ரெஸ்லேருந்து கூட நீங்கள் சேர்த்து எடுத்துக்கலாம். கலெக்ட் பண்ணி எடுத்து இது போல் வந்து போட்டு கொடுத்துக்கலாம். ஊக்கு வந்து போட்டோம்னா அது கொஞ்சம் குழந்தைங்களுக்கு சேஃப்டி இருக்காது, விளையாடும் போது குத்துறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஃபுல்லாக அந்த ஜிப்பை போட்டுட்டு அந்த ஜிப்போட எட்ஜு எங்கே முடியுதோ அந்த இடத்துல இந்த கொக்கியை வச்சு நம்ம நல்லா ஸ்ட்ராங்காக தச்சு விட்டுக்கலாம். இது போல் நல்லா ஸ்ட்ராங்காக தச்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் ஜிப்பை ஃபுல்லாக போட்டுட்டு அந்த கொக்கியில் அதில் ஒரு ஹோல் இருக்கும் இல்லையா, அதை வந்து மாட்டி கொடுத்தோம்னா ஜிப் வந்து அவுந்து போகாமல் இருக்கும். பாருங்கள், நல்லா ஸ்ட்ராங்காக வந்து தச்சுட்டு இப்போ முடிச்சு போட்டு எடுத்துக்கிட்டேன் நான். இப்போ குழந்தைங்க வந்து போடும்போது போட்டாங்கன்னா அந்த ஜிப்பை ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணிவிட்டு மேலே இருக்கிற கொக்கியில் அப்படியே வந்து நம்ம மாட்டி கொடுத்துக்கலாம். இதனால் திருப்பி திருப்பி கலண்டு வராமல் இருக்கும். பாருங்கள், ஃபுல்லாக வந்து இது போல் மாட்டி கொடுத்துக்கலாம். இப்போ வந்து பாருங்கள், ரெண்டு கையால் நம்ம பிரிக்கும் போது கூட அந்த பிரிஞ்சு வராமல் அப்படியே சூப்பராக ஸ்ட்ராங்காக இருக்குது. இந்த டிப்பு பிடிச்சிருந்தா நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நெக்ஸ்ட் ஐடியா என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதுக்கு வந்து ஒரு பவுலில் ஒரு ஸ்பூன் அளவு சர்க்கரை வந்து எடுத்துக்கிறேன். இது கூட வந்து பார்த்திங்கன்னா நம்ம பல்லு விளக்க யூஸ் பண்ணக்கூடிய கோல்கேட் பேஸ்ட் வந்து கொஞ்சம் வந்து எடுத்துக்கிறேன், ஒரு ஸ்பூன் அளவுக்கு. இது ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். வீட்டில் வந்து பல்லி தொல்லை, கரப்பாம்பூச்சி தொல்லை இருக்கும் இல்லையா, அதுக்கு சூப்பரான ஐடியா இது. இது கூட கொஞ்சமாக பேக்கிங் சோடா வந்து சேர்த்துக்கலாம், சமையல் சோடா.
இதையும் சேர்த்து நல்லா வந்து கெட்டியாக மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இது போல் கன்சிஸ்டன்சியில் கிடைக்கும். இதை வந்து சின்ன சின்ன உருண்டைகளாக வந்து உருட்டி எடுத்துக்கலாம். இதை வந்து பார்த்திங்கன்னா எங்கே பல்லி தொல்லை கரப்பாம்பூச்சி தொல்லை அதிகமாக இருக்கோ அந்த இடத்துல வந்து நீங்கள் போட்டு கொடுத்துக்கலாம். கண்டிப்பாக இதை சாப்பிட்றதுக்கு பல்லி கரப்பாம்பூச்சி வரும்போது அது வந்து இறந்து போயிடும். பாருங்கள், என்னோடய செல்ஃப்லலாம் அதிகமாக கரப்பாம்பூச்சி தொல்லை இருந்துச்சு. அதே போல் பீரோவுக்கு பின்னாடி பல்லி வந்து எப்பயுமே பர்மனண்ட்டாகவே இருக்குது. அந்த சைடு வந்து நம்ம கூட்டுறதில்ல, க்ளீன் பண்ண முடியாது, அடிக்கடி நகர்த்தி பெருக்க முடியாது. அதனால் அதிகமான பல்லி தொல்லைகள் எங்கெல்லாம் இருக்கோ அந்த இடத்துலலாம் நான் வந்து போட்டு விட்டுக்கிட்டேன். எல்லா சில செல்ஃப்லையுமே ஒரு ஒரு உருண்டையை வந்து நான் போட்டுக்கிட்டேன். இந்த ஐடியா பிடிச்சிருந்தா ட்ரை பண்ணுங்கள். இப்போ நெக்ஸ்ட் ஐடியா என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஆரஞ்சு பழம் வந்து சாப்பிட்டதுக்கப்புறம் அந்த தோலை தூக்கி போடாமல் நம்ம எப்படி யூஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். தோலை வந்து உரிச்சதுக்கப்புறம் வீட்டிலையே ஒரு தட்டில் இது போல் காய வச்சு எடுத்துக்கிட்டேன். வெயிலில் வைக்கணும்னு தேவையில்ல, வீட்டிலே ஜன்னல் ஓரமாக வச்சாலே போதும், நல்லா ட்ரை ஆகிடும். அதுக்கப்புறம் இது போல் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது போல் கட் பண்ண பீஸை வந்து பார்த்திங்கன்னா டெய்லி நம்ம டீ போடும்போது ஒரு ஒரு பீஸ் வந்து போட்டுக்கலாம். இதோட வாசனை ரொம்பவே நல்லா இருக்கும். இதோட ஃப்ளேவர் ஃபுல்லாக டீயில் இறங்கி இதோட வாசனையும் டேஸ்ட்டும் நான் ரொம்பவே நல்லாயிருக்கும். பிடிச்சிருந்தா நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். டீ போடும்போது டெய்லி ஒரு ஒரு பீஸ் வந்து போட்டுக்கலாம். இப்போ நெக்ஸ்ட் ஐடியா என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஹேங்கர் வந்து தேவைப்படும். அதுக்கப்புறம் ஒரு குச்சி வந்து நமக்கு தேவைப்படும். தொடப்பத்தோட குச்சி, அப்படி இல்லைன்னா ஒட்டடை குச்சியோட குச்சி, இதை வந்து எடுத்துக்கலாம். இந்த ஹேங்கரோட சேர்த்து இந்த குச்சியை வந்து நல்லா வந்து கட்டி எடுத்துக்கலாம்.
நகராதது போல்.
நல்லா வந்து ஸ்ட்ராங்காக கட்டி எடுத்துக்கோங்க. இது போல் நல்லா ஸ்ட்ராங்காக கட்டிக்கலாம். இது வந்து ஒரு க்ளீனிங் ஐடியாவுக்கு தான் யூஸ் பண்ண போகிறோம். அதனால் ஒரு காட்டன் துணி, நல்ல நீளமான துணியாக இருந்தால் எடுத்துக்கோங்க. நான் வந்து பழைய லுங்கி வந்து எடுத்துக்கிட்டேன். இப்போ இந்த ஹேங்கர் ஃபுல்லாக இதை வந்து நம்ம சுற்றி எடுத்துக்கலாம். வீடியோவில் காட்டுறது போல் அந்த ஹேங்கரோட எட்ஜஸ் ஃபுல்லாகவே இந்த துணியை வந்து போட்டு கொடுத்துக்கலாம். ஃபுல்லாக போட்டுட்டு மீதி இருக்க துணியில் நம்ம அப்படியே அதிலே சுற்றி விட்டுட்டு ஒரு ஊக்கு போட்டு நம்ம எடுத்துக்காதது போல் டைட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அந்த ஹேங்கர் ஃபுல்லாக வந்து போட்டு விட்டுட்டேன். இப்போ ஒரு கடைசியாக ஒரு ஊக்கு வந்து போட்டுக்கிட்டேன். இதை ஒரு க்ளீனிங் பர்பஸ்க்கு நம்ம சூப்பராக யூஸ் பண்ணிக்கலாம். வீட்டில் இருக்கக்கூடிய சீலிங் ஃபேனெல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்பவே வசதியாக இருக்கும். இந்த காட்டன் துணி வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து தொடச்சி கொடுக்கும். நமக்கு எட்டாதில்ல, நம்ம வந்து கீழே இருந்தபடியே சூப்பராக அதோட விங்ஸ் எல்லாத்துலேயுமே போட்டு கொடுத்து நம்ம இது போல் க்ளீன் பண்ணிக்கலாம். நல்லாவே வந்து க்ளீன் ஆகிட்டு கிடைக்கும். எவ்வளோ அழுக்காக இருக்கிற ஃபேனாக இருந்தால் கூட இந்த காட்டன் துணியை இது போல் ஹேங்கரில் போட்டுட்டு நம்ம க்ளீன் பண்ணும்போது நல்லா சுத்தமாயிட்டு நமக்கு கிடைக்கும். ஒரு ஆறு மாதத்துக்கு ஒரு முறை இது போல் ஃபேனை வந்து க்ளீன் பண்ணோம்னா ரொம்பவே வந்து பளிச்சுன்னு இருக்கும். ஒரு சேர் வந்து போட்டு நம்ம ஏறி க்ளீன் பண்ணாலே போதும், நல்லா வந்து க்ளீன் ஆகிட்டு கிடைக்கும்.
பாருங்கள், சூப்பராக வந்து க்ளீன் பண்ணியாச்சு. பாருங்கள், அழுக்கு இல்லாதது போல தான் தெரிஞ்சிச்சு. எந்த அளவுக்கு டஸ்ட்டு வந்து ஃபேனில் இருந்திருக்கு பாருங்கள். கம்ப்ளீட்டாக எல்லா டஸ்ட்டையுமே வந்து க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. இந்த ஐடியா உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் என்னோடய சேனலுக்கு லைக் பண்ணி அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நெக்ஸ்ட் டிப் என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ வந்து ஒரு சிம்பிளாக செய்யக்கூடிய ஸ்வீட் ரெசிபி தான் வந்து செய்ய போகிறோம். ரொம்பவே ஈஸி, ஆனால் ரொம்பவே ரிச்சாக டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு ஒரு கப்பளவு கடலை மாவு மெஷர் பண்ணி ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கிட்டேன். இதோட ஒரு பிஞ்ச் அளவு உப்பு, அதுக்கப்புறம் ஃபுட் கலர் வந்து ஆரஞ்சு ஃபுட் கலர் ஒரு பிஞ்ச் அளவு சேர்த்து நல்லா வந்து பஜ்ஜி மாவை விட தண்ணியாக இருக்கிற மாதிரி இது போல் கரைச்சி எடுத்துக்கலாம். பஜ்ஜி மாவை விட கொஞ்சம் தண்ணியாக இருக்கணும். நெக்ஸ்ட்டு ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்து எண்ணெய் சூடானதுக்கப்புறம் இது போல் நம்ம கரண்டியில் அந்த மிக்ஸ் பண்ணியிருக்க மாவை எடுத்து இது இது போல் எண்ணெயில் ஊற்றி விட்டுக்கலாம். நல்லா வந்து பொரிஞ்சதும் இது போல் எடுத்து வச்சிடலாம். இது போல் ஒரு மூணு பேட்ச் வந்து நான் போட்டு நல்லா வந்து பொரித்து எடுத்து வச்சுக்கிட்டேன். இதை வந்து நம்ம பூந்தி கரண்டியில் கூட போட்டு எடுக்கலாம். ஆனால் அது ரொம்ப நமக்கு டைம் எடுக்கும். இது போல் செஞ்சு பாருங்கள், டக்குன்னு உங்களுக்கு வேலை முடியும். பூந்தி கரண்டியில் போட்டிங்கன்னா ரொம்ப லேட் ஆகும். இதை வந்து மிக்சி ஜாருக்கு சின்ன சின்ன பீஸாக போட்டு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு கடலை மாவு அளந்த அதே கப்லேயே சர்க்கரை ஒரு கப் ஃபுல்லாக வந்து அளந்து ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். அது கூட ஒரு கால் கப் அளவு தண்ணி சேர்த்து நல்லா வந்து மெல்ட் ஆகட்டும். இதோட திருப்பி வந்து ஃபுட் கலர் ஒரு கால் டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் நல்லா வந்து நசுக்கி வச்ச ஏலக்காயை இது கூட சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கிட்ட கடலை மாவு மிக்சரை இது கூட வந்து சேர்த்துக்கலாம். நல்லா வந்து ரெண்டையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு இது கூட நம்ம நெய்யில் வந்து பொரித்து எடுத்த முந்திரி பருப்பு திராட்சை, அதுக்கப்புறம் இன்னும் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு நெய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது போல் ட்ரையாக வர்ற வரைக்கும் அடுப்பை வந்து சிம்மில் வச்சு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு இது நல்லா ஆறட்டும். ஒரு கை பொறுக்கிற அளவு சூடு வந்ததுக்கப்புறம் இது வந்து நம்ம உருண்டை பிடிச்சிக்கலாம். பாருங்கள், சூப்பரான மோத்தி சோறு லட்டு சிம்பிளாக ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். உருண்டை பிடிக்கும் போது கையில் கொஞ்சமாக நெய் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு இது கூட கார்னிஷ்காக மேலே முந்திரி பருப்பை சின்ன சின்னதாக கட் பண்ணி நான் சேர்த்துக்கிட்டேன். பாருங்கள், ரொம்பவே சிம்பிளாக அதே போல் ரொம்ப டேஸ்டியான மோத்தி சோறு லட்டு டக்குன்னு ரெடி ஆயிடுச்சு. ரொம்பவே யம்மியாக இருக்கும். நீங்களும் வந்து இந்த தீபாவளிக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் சொல்லியிருக்க டிப்ஸ்லாம் வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.